இன்னமும் நான் ஓடி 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 உழைக்கிறேங்க, நான் 100 ரூபாய்க்கு உழைச்சேன்னா எனக்கு 80 ரூபாய் தான் வரும், பரவாயில்ல, ஆனா ஜீரோ ஆகல.
80 ரூபா தான். ஆகல,
இதெல்லாம் வந்து ஓகேம்மா, ஆனா இன்னும் சூப்பர் டூப்பரா வரல அப்படின்னு சொல்லலாம்.
வரல.
கும்பத்தினோட ஒரு இடன் கேரக்டர், அது வந்து அவங்களுக்கே தெரியாது.
ஓகே,
ஆனா அவங்களுக்குள்ள அந்த பழி வாங்கும் எண்ணம் அப்படின்றது வரும்.
வரும். கும்பராசி நேயர்கள் வந்துட்டு ரொம்ப பாவப்பட்ட ஒரு ராசின்னு கூட சொல்லலாம். எல்லாருக்காகவும் வந்துட்டு ஓடி ஓடி வந்துட்டு பண்ணுவாங்க. பட் அவங்களுக்கு அப்படின்னு சொல்லி திரும்பி பார்க்கும்போது யாருமே இருக்க மாட்டாங்க, நம்ம ஜென்ரலாக பார்த்த வரையும். ஸோ அப்படிப்பட்ட கும்பராசி நேயர்களுக்கு வந்துட்டு இந்த சனி பயிற்சி எப்படி இருக்குமா?
பொதுவாகவே கும்பமும் அப்படிதாம்மா, சனியினோட ஆதிக்கம் பெற்ற ராசி.
ஓகே, இப்போ பெயர்ச்சியே கும்பராசில இருந்து மீன ராசிக்கு தான் போகுது.
சனியினோட ஆதிக்கம் பெற்ற ராசி கும்பத்துல இருந்து மீனத்துக்கு போறாரு. அப்ப கும்பத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா பாத சனியா இருக்காரு. அதாவது ஏழரை நாட்டு சனியில கடைசி 2.5 வருஷம் கும்பத்துக்கு பாத சனி அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே, கும்பத்துக்கு பாதசனி
அப்ப நம்ம பெருசா பயப்பட வேண்டாம். ஏன்னா சனி பகவான் வந்து பாருங்க உங்களை நிறைய வந்து செக் பண்ணிட்டாரு, நிறைய டோஸ் பண்ணிட்டாரு. இப்போ உங்களை டோஸ் பண்ணி டோஸ் பண்ணி அவரு டயர்டா இருக்காரு அப்படின்னு சொல்லலாம்.
டயர்டா இருக்கு.
ஆனா முழுசும் விட்டுட்டு போகல அப்படின்னு அர்த்தம்.
ஓகே, போகல,
அப்ப எனக்கு நெஞ்சு மேல ஒரு பெரிய பாறாங்கல்ல வச்ச மாதிரி இருந்துச்சு. இப்ப அந்த பாறாங்கல்ல வச்சு சின்ன கூழாங்கல் வச்ச மாதிரி இருக்கு.
கோலங்கள் வச்ச மாதிரி இருக்கு, கல்லே இருக்கு, அந்த மாதிரி இருக்குல்ல,
ஆனா முழுசும் எடுத்துடல அப்படின்ற ஒரு இருக்கு. ஆனா முழுசும் வந்து ரிலீவ் ஆகல, ஆனா பெரும் அளவுக்கு ரிலீவ் அப்படின்னு சொல்லலாம்.
ரிலீஃப்
அதுலயும் வந்து பாருங்க, குரு பகவான் ஒரு வருஷம் காப்பாத்திடுவார். இந்த 2.5 வருஷத்துல குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வருஷம் அதிர்ஷ்ட குருவா இருக்கார், காப்பாத்திடுவார்.
காப்பாத்திடுவார்
அதுக்கப்புறம் ஒரு வருஷம் தான் காம்ப்ளிகேஷன். ஏன்னா ஏழரை நாட்டு சனி விடுறதுக்கு ஒரு 3 மாசம் முன்னாடி அவர் நற்பலன்களை செஞ்சிடுவார் அப்படின்னு சொல்லலாம்.
அந்த மாதிரி.
அதுக்கப்புறம் ஒரு வருஷம் தான் லைட்டோ காம்ப்ளிகேஷன் இருக்கும், பயப்பட வேண்டாம். பட் இருந்தாலும் பாத சனியா இருந்து இவர் ரெண்டாம், அதாவது பாத சனியா இருந்து ரெண்டாம் பாவத்துல இருக்கிறது தான் பாத சனி. தன குடும்ப வாக்குஸ்தானத்துல இருக்கிறதுனால குடும்பத்துல இருந்த நிறைய பஞ்சாயத்துகள் பரவாயில்ல, பெட்டர்மெண்ட், ஆனா ஓஞ்சில்லை அப்படி சொல்லலாம்.
ஓ, அது
புரியுதுங்களா? அதுக்கப்புறம் 4ஆம் பாவம் சுக தாயார் ஸ்தானத்தை பார்க்கறதுனால அம்மானோட சப்போர்ட் இன்னும் முழுசும் கிடைக்கல. அம்மா ரீதியே இருந்து வந்த கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகள், மனக்கசப்பு, மனமுட்டங்கள் தொடர்தான் செய்து 100% ஒரு 25%. அதுக்கப்புறம் வந்து பாருங்க, பாத சனியா இருந்து 8ஆம் பாவத்தை பாக்குறாரு. சமுதாயத்தை நான் பட்ட அசிங்கமும் அவமானமும் அதுல இருந்து நான் முழுசும் வரலைங்க. அது அந்த அந்த வலியும் வேதனையும் என் மனசுல இருந்துட்டே தான் இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
இன்னும் இருக்கு.
அதுக்கடுத்து வந்து பாருங்க, பாத சனியா இருந்து 11ஆம் பாவத்தை பாக்குற லாபஸ்தானத்தை. இன்னமும் நான் ஓடி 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 உழைக்கிறேங்க. நான் 100 ரூபாய்க்கு உழைச்சேன்னா எனக்கு 80 ரூபாய் தான் வரும், பரவாயில்ல, ஆனா ஜீரோ ஆகல.
80 ரூபா தான். ஆகல,
இதெல்லாம் வந்து ஓகேம்மா, ஆனா இன்னும் சூப்பர் டூப்பரா வரல அப்படின்னு சொல்லலாம்.
வரல,
பட் இந்த ஒரு வருஷம் குரு நல்லா காப்பாத்திடுவாரு, கவலைப்பட வேண்டாம், சரிங்களா? இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா கும்பம் ரொம்ப ஜென்யூனான பர்சனாலிட்டிஸ், நேர்மையா தான் இருப்பாங்க. நேர்மையா அவங்க சம்பாதிச்சா மட்டும்தான் அவங்க மேல் நோக்கி போவாங்க. பொதுவா சனியினோட ஆதிக்கம் பெற்ற மகரமா இருந்தாலும் சரி, கும்பமா இருந்தாலும் சரி, அவங்க வந்து நேர்மை அப்படின்றது ஒண்ணு கடைபிடிச்சிட்டே இருந்தாதான் அவங்க அப்லிஃப்ட் ஆகிறத அவங்க கண் கூட பார்க்க முடியும்.
போவாங்க, பார்க்க முடியும்.
நான் வந்து திசை மாறிய பறவை மாதிரி நான் தப்பான ரூட்டுக்கு போறேன்னு என் கண்ணு முன்னாடி நான் டவுன்ஃபால் ஆகிறத பார்க்க முடியும்.
டவுன்ஃபால்
இந்த சனியினோட சனிதா ராசி, அதன் ராசி அதிபன் சனி ஆதிக்கம் பெற்றதுனால இவங்கெல்லாம் இப்படிதான் இருக்கும். ஆனா கும்பத்துக்கு இன்னொரு கேரக்டர் இருக்குமா, என்ன அப்படின்னா கும்பத்துக்கு இது ஒரு ஹிடன் கேரக்டர். எனக்கு நீ என்னை சீட் பண்ணிட்டியா, நான் உனக்கு நிறைய செஞ்சேன், என்னை பயங்கரமா சீட் பண்ணிட்டல, உன் முன்னாடி வாழ்ந்து காமிக்கணும்னு அப்படி யோசிக்கிறது ஒரு சைடு வந்து நான் உன் முன்னாடி ஆளாகணும்னு நினைப்பாங்க. ஆனா பெருசா என்ன நினைப்பாங்க, எனக்கு ஒரு கண்ணு போயிடுச்சுன்னா உனக்கும் ஒரு கண்ணு போகணும்னு நினைப்பாங்க.
ரிவெஞ்ச் மாதிரி.
ரிவெஞ்ச். அந்த ரிவெஞ்சிங் கெப்பாசிட்டி.
ரிவெஞ்சிங் கெப்பாசிட்டி. ஓகே
அந்த அந்த அது வந்து பாருங்க கும்பத்தினோட ஒரு ஹிடன் கேரக்டர்.
ஓகே
அது வந்து அவங்களுக்கே தெரியாது. ஆனா அவங்களுக்குள்ள அந்த பழி வாங்கும் எண்ணம் அப்படின்றது வரும்.
வரும். ஓகே.
ஏன்னா சனியினோட ஆதிக்கம் அப்படின்றதுனால நீ எனக்கு எடுத்துட்டியா, நான் ஒண்ணுமே செய்யல, நான் சின்சியரா நான் உன்னை வந்து ரொம்ப ஆத்மார்த்தமா லவ் பண்ணேன், நீ என்னை ஏமாத்திட்டல, நீ என்னைக்கு ஏமாறுவேன்னு நான் காத்துட்டு இருக்கேன், நீ அவனை விழுந்து விழுந்து லவ் பண்றல, நீ ஏமாந்தே தீருவ அப்படின்னு காத்துட்டு இருப்பாங்க.
மாத்திட்ட. காத்துக்கிட்டு இருக்கேன்.
அவங்க ஏமாறும் போது மனசுக்குள்ள சந்தோஷப்படும்.
சந்தோஷப்படுவாங்க.
இது இந்த மாதிரி ஒரு ஹிடன் கேரக்டர் கும்பத்துக்கு இருக்கு.
இருக்கு.
ஆனா பெரும்பாலும் அவங்களுக்கே தெரியாது.
அந்த மாதிரி ஒரு ரிவெஞ்ச் மோடுல வந்துட்டு இருப்பாங்கன்னு சொல்றீங்க.
ஆமா ஆமா, இது வந்து பாருங்கம்மா, ரொம்ப கும்பராசி அன்பர்களுக்கு தெரியாது.
ஓகே.
பட் இருந்தாலும் அவங்களே அவங்கள நல்லா கவனிச்சு பார்த்தாங்கன்னு வச்சுக்கோயேன், அவங்களுக்கே தெரியும்.
அட ஆமால அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க.
ஆனா ஆமால நம்மளுக்குள்ள நம்மளும் இப்படி நினைச்சிருக்கோம்ல அப்படின்னு யோசிப்பாங்க.
யோசிப்பாங்க.
ஆனா அதுல ஒரு நியாயமும் இருக்குமா.
இருக்கும்.
ஏன்னா எதிராளிகளை அவங்கள அவ்வளவு வதக்கி எடுத்திருப்பாங்க. மனுஷங்க தானே, மனுஷங்களோட இயற்கையான குணம் தானே.
எஸ்.
அதாவது நம்ம மனசுக்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னா அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா தேவர்களும் ராட்சசரும் தனித்தனியா இருந்தாங்க.
இந்தாங்க.
அரக்கர்களும் தேவர்களும் சண்டை அப்படிலாம் வந்துச்சு.
தேவர்களும்
இப்ப அரக்கரும் நம்ம மனசுக்குள்ள இருக்காங்க, தேவர்களும் நம்ம மனசுக்குள்ள இருக்காங்க.
தேவர்களும் நம்ம குடும்பத்துல இருக்காங்க.
அப்ப எவ்வளவு நாள் தான் நம்ம தேவனா இருக்கிறது? நம்மளுக்குள்ள இருக்க அரக்க குணமும் எட்டி பார்க்கும் தானே. அந்த மாதிரி வரும்.
கண்டிப்பா.
கும்பத்துக்கு நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா உட்கார்ந்து நல்லா யோசிச்சாங்கன்னு வச்சுக்கோயேன், அந்த மத்தவங்க என்ன ஏமாத்தினவங்க என்ன கஷ்டப்படுத்தினவங்க கஷ்டப்படும் போது நான் சந்தோஷப்படுறேன், என் மைண்ட் வந்து ரிலாக்ஸ் ஆகுது அப்படின்றத உங்களால உணர முடியும்.
படுறேன். உணர முடியும். ஓகே மேம், இவங்களுக்கு ஏதாவது பரிகாரங்கள் இருக்கா மேம்? இப்போ இந்த பாதசனியில பொதுவாகவே வண்டி வாகனங்கள் வந்துட்டு ஓட்டக்கூடாது, ரொம்ப பிரயாணம்லாம் வந்துட்டு பண்ணக்கூடாதுன்ற மாதிரிலாம் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம்.
இருக்குமா இருக்குமா பொதுவா. ஆமா ஆமா
அதெல்லாம் உண்மைதானா மேம்?
இல்லம்மா, பொதுவாவே ஏழு நாட்டு சனியில சனி பகவானுக்குன்னு உரிய மரியாதையை கொடுக்கணுமா.
கண்டிப்பா.
சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா அவர் இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாம் ஏற்படுத்துறாரு. ஊழ்வினை கர்மம். நான் ஊழ்வினையில அதாவது பூர்வ ஜென்மத்துல நான் செஞ்ச பாவத்துக்கு இப்ப நான் சனி நம்மளுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்குறாரு.
ஓகே.
அவர் ஒரு தெராசை வச்சுன்னு கொடுப்பார். எல்லளவும் உனக்கு கெட்டது செய்யணும்னா குறைக்க மாட்டார், நல்லது செய்யணும்னாலும் எல்லளவும் குறைக்க மாட்டார்.
குறைக்க மாட்டார். குறைக்க மாட்டார்.
ஆனா எல்லளவு கெட்டது செய்யணும்னாலும் குறைக்காத ஒரு சனி பகவான் சிவனை கும்பிடும் போது குறைப்பார், ஹனுமனை கும்பிடும் போது குறைப்பார், நளதமயந்தி சரிதம் பாராயணம் பண்ணும்போது குறைப்பார் அப்படின்னு சொல்லலாம்.
குறைப்பாரு. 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 ஓகே.
ஏன்னா அவங்களுக்குலாம் அவரே வரம் கொடுத்துருக்காரு.
எஸ்.
உன்னை கும்பிடுறவங்கள ஐயப்பனை கும்பிடுறவங்கள குறைப்பார் அப்படின்னு சொல்லலாம்.
குறைப்பார்.
அதனாலதான் வந்து பாருங்க, அது ஐயப்பன் ஒரு தனி கதையே.
கதை
அதாவது யாரெல்லாம் சபரிமலைக்கு போறாங்களோ, ஐயப்பனை வந்து வழிபாடு பண்றாங்களோ, சாஸ்தாவை வழிபாடு பண்றாங்களோ, சனி அவங்களை பெருசா கெடுக்க மாட்டார், கெடுக்க மாட்டாருன்னு சொல்லலாம்.
கெடுக்க மாட்டாரு.
ஆக இது வந்து பாருங்க, இவங்களுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னா கும்பகோணத்துக்கு பக்கத்துல ஆதி கும்பேஸ்வரர் ஆலயம் அப்படின்னு ஒண்ணு இருக்குமா. அங்க கும்பேஸ்வரர் அப்படின்னு இருப்பாரு, அவர் தான் வந்து அந்த ஈசன்.
அப்படின்னு ஈசன்.
அந்த ஆதி கும்பேஸ்வரர் ஆலயத்துக்கு ஒரு முறையான போயிட்டு வரணும் இந்த பாத சனி காலகட்டத்துல. போகும்போது பொதுவாகவே நம்ம கோயிலுக்கு போகும்போது வெறும் கையோடு போறது இல்லை இல்லம்மா.
போக மாட்டோம்.
இந்த கோயிலுக்கு போகும்போது முடிஞ்ச அளவுக்கு நெய் எடுத்துட்டு போகணும்.
நெய் தீபம்,
நெய்னா ஒரு 8 லிட்டர் 5 லிட்டர் அப்படிலாம் இல்லம்மா, ஒரு 100 ml நெய், ஒரு 50 ml நெய் கூட எடுத்துட்டு போகலாம்.
நெய்
ஆனா அவங்களுக்கு வசதி வாய்ப்பு இருக்குன்னா தாராளமா எடுத்துட்டு போட்டோம்.
தாராளமா எடுத்துட்டு போகலாம்.
எடுத்துட்டு போயிட்டு அங்க உள்ள கர்ப்ப கிரகத்துல விளக்கு எரியும் இல்லம்மா, எப்பயுமே ஈசன் பக்கத்துல 2 விளக்கு எரியும்ல, அந்த விளக்குல அங்க புரோகிதர் கிட்ட கொடுத்து இந்த நெய்யை அந்த கர்ப்ப கிரகத்துக்குள்ள இருக்க விளக்குல ஊத்துங்க அப்படின்னு சொல்லணும்.
ஈசன் பக்கத்துல 2 விளக்கு எரியும்.
ஊத்தும் போது அந்த திரி வந்து பாருங்க நல்ல பிரகாசமா எரியும்.
எரியும்.
அப்ப அந்த சிவனை ஆத்மார்த்தமா பார்க்கும்போது பாதி கர்மாக்கள் குறையும்.
பார்க்கணும். குறையும்.
இது ஒரு உகந்த வழிபாடுமா. அதுக்கு மேல நம்ம இப்ப முன்னாடி சொன்ன பாத்தீங்களா, ஹனுமன் சாலிசா பாராயணம் பண்றது, ஐயப்பனை வழிபாடு பண்றது, அதுக்கு மேல நளதமயந்தி சரிதம் பாராயணம் பண்றது, இதெல்லாம் சூப்பரா இருக்கும்.
சாலிசா பாடலாம். நளன் தமயந்தி படிக்கிறது. ஓகே.
கவலைப்பட வேண்டாம்.